வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைவரையும் Life Guide Tamil channel சார்பாக நன்றி கலந்த வணக்கம். புத்தர் நம் வாழ்க்கைக்கு தேவையான பல போதனைகளை கூறியுள்ளார். அப்படிப்பட்ட போதனைகளில் மன அமைதி பெற போதும் என்ற மனம் தேவை. இங்கு எத்தனை பேர் நாம் போதும் அப்படிங்கிற நம்ம வாழ்க்கையில இருக்கிற வச்சு வாழலாம்னு நினைக்கிறோம் கிடையாது. இங்க இருக்கிற எல்லாருமே நம்ம கிட்ட இருக்கிறது பத்தல, இன்னும் வேணும் இன்னும் வேணும் தான் நம்ம வாழ்க்கை நோக்கி ஓடிட்டே இருக்கோம். போதுன்னு யாரும் திருப்தியா வாழறதே கிடையாது. ஒரு மனிதனை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா கிடையாதுங்க. ஒரு மனிதனை யாராலையும் எந்த விஷயத்திலும் திருப்திப்படுத்தவே முடியாது. இன்னும் வேணுங்கிற ஆசை மட்டும்தான் இருக்குமோ தவிர போதுங்கிற மனப்பக்குவம் யாருக்கும் வரது கிடையாது. இப்படியே எதிர்காலத்துல இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற ஆசை நம் நிகழ்காலத்துல நம்மளுடைய விருப்பங்கள், நம்மளை சார்ந்தவர்களுடைய சந்தோஷங்களை நம்ம இழந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு யாராவது மத்தவங்களுக்கு உதவி செய்யறோமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னு கேட்டா எனக்கே இங்க எதுவும் இல்லாம இருக்கேன், இதுல எங்க போய் நான் உதவி செய்யறதுன்னு பதில் சொல்றதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்கிறோம். ஆனா ஒரு நாளைக்கு பத்து ரூபாவாவது தானே செய்யற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா அப்படி யாரும் செய்யறதுக்கு இங்க மனசு வர்றது கிடையாது. ஏழைக்கும் இங்க நிம்மதி கிடையாது, பணக்காரர்களுக்கும் இங்கு நிம்மதி கிடையாது. அப்படிப்பட்ட நிம்மத மன அமைதி பெறணும் அப்படிங்கிறத புத்தர் சொன்ன அழகிய கதையின் மூலமாக தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு புத்தர் பிடிக்கும் என்றால் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் புத்தர் நெறிகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய புத்தர் சம்பந்த கதைகள் மற்றும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான புத்தர் கூறிய வழிமுறைகள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறைய உள்ளன. அனைத்தையும் பாருங்கள். புத்தரின் வழி சென்று நல்வாழ்க்கையை பெறுங்கள். புத்தரின் அமைதியை பெறுவதற்கான போதனை கதை. பண்டைய காலத்தில் சாவித்திரி நகரில் தனபாலன் என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான செல்வம் இருந்தது. பெரிய வணிக நிறுவனங்களை நடத்தினார். இருப்பினும் தனபாலனின் மனதில் எப்போதும் அமைதி இல்லை. அவருடைய செல்வம் அதிகரித்து கொண்டே சென்றாலும் அதை இழந்து விடுவோமோ என்ற பயமும் மற்ற வணிகர்களுடன் போட்டியிட வேண்டும் என்ற பதற்றமும் அவர் நிம்மதியாக தூங்கவிடவில்லை. அவர் சிரிக்கும் போதும் பேசும் போதும் அவருடைய முகத்தில் எப்போதும் ஒரு கவலை ரேகை படர்ந்தே இருந்தது. ஒரு நாள் தன் மன அமைதியை தேடி தனபாலன் அருகிலிருந்த விகாரைக்குச் சென்றார். அங்கே பகவான் புத்தர் அமைதியாக அமர்ந்திருந்து சீடர்களுக்கு போதித்துக் கொண்டிருந்தார். தனபாலன் பணிவுடன் புத்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பகவானே என்று தனபாலன் தனது மனக்குழப்பத்தை வெளிப்படுத்தினார். உலகில் எனக்கு இல்லாத செல்வமே இல்லை. இருப்பினும் நான் ஒருபோதும் அமைதியுடன் இருப்பதில்லை. என் மனம் எப்போதும் பயத்திலும் கவலையிலும் அலைந்து கொண்டிருக்கிறது. இந்த உண்மையான அமைதியை, உண்மையான செல்வத்தை நான் எப்படி அடைவது? புத்தர் தனபாலனை புன்னகையுடன் பார்த்தார். தனபாலா, நீ உண்மையான செல்வத்தை தேடுகிறாய் என்றால் நீ முதலில் உன்னிடம் உள்ள ஒரு விஷயத்தை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தனபாலன் ஆச்சரியத்துடன், நான் என்ன கொடுக்க வேண்டும் பகவானே? ஒரு பெரிய தங்க நாணயத்தை வேண்டுமானால் நான் இப்போதே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றார். புத்தர் மென்மையாக சிரித்துவிட்டு, எனக்கு தங்க நாணயம் தேவையில்லை தனபாலா.
நீ நாள்தோறும் உன் உணவில் இருந்து ஒரு சிறிய தானியத்தை, அரிச கோதுமை எடுத்து அதை ஒரு சிறிய பறவைக்கு அல்லது எறும்புக்கு கொடு. யாருக்கும் தெரியாமல் இதை ஒரு மாதம் செய். தனபாலன் குழப்பமடைந்தாலும் புத்தரின் வார்த்தைகளை மீற விரும்பாமல் சம்மதித்தார். ஒரு மாதம் கழித்து தனபாலன் மீண்டும் புத்தரை சந்தித்தார். பகவானே, நீங்கள் சொன்னது போலவே தினமும் ஒரு தானியத்தை கொடுத்து வந்தேன். ஆனாலும் என் மனதில் எந்த பெரிய மாற்றமும் ஏற்பட்டதாக தெரியவில்லை என்றான். புத்தர் கேட்டார், தனபாலா, ஒரு தானியத்தை கொடுக்கும்போது அது உன் பெரிய செல்வத்தில் ஒரு துளியும் குறையவில்லை. ஆனால் அதை கொடுக்கும் அந்த கணத்தில் உன் செல்வம் குறித்த பற்றுதல் சிறிது தளர்ந்ததை நீ உணரவில்லையா? அதை இழந்தாலும் பரவாயில்லை என்ற ஓர் அமைதி தோன்றவில்லையா? தனபாலன் யோசித்தார். ஆம், ஒரு சின்ன தானியத்தை கொடுக்கும்போது அந்த சிறிய செயல் ஒரு திருப்தியை அளித்தது. புத்தர் தனது ஆழமான போதனையை தொடங்கினார். தனபாலா, உண்மையான அமைதி என்பது செல்வத்தை சேர்ப்பதால் வருவதில்லை, மாறாக உன் கவலையை குறைப்பதால் வருவது. உன் பற்றுதல்கள் தான் உன் கவலைகள். எதையெல்லாம் நீ இறுக்கமாக பிடித்துக் கொள்கிறாயோ அதையெல்லாம் இழந்து விடுவோமோ என்ற பயம் உன்னை வாட்டுகிறது. அது செல்வமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அல்லது உன் கௌரவமாக இருந்தாலும் சரி, உன் மனதின் அலைச்சலுக்கு காரணம் நீ எல்லாவற்றையும் நிரந்தரமானதாக நினைக்கிறாய். ஆனால் அனைத்து செல்வங்களும் எல்லா உறவுகளும், ஏன் உன் உடலும் கூட நிலையற்றவ. அமைதிக்கான வழி பற்றை தளர்த்து நிலையற்றதை பிடித்து கொண்டிருக்காமல் நீ எதையும் இழக்க தயாராக இருக்கும்போது உன் மனம் சுதந்திரமடைகிறது. மன நிறைவுடன் இரு. இப்போது என்ன இருக்கிறதோ அதுவே போதுமானது என்ற உணர்வே உண்மையான செல்வம். நிகழ்காலத்தில் வாழ். கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதும் எதிர்காலத்தை பற்றி பயப்படுவதும் மன அமைதியை தொலைக்கும். இந்த நொடியில் நீ அமைதியாயிருக்க கற்றுக்கொள். தனபாலா, நீ தினமும் ஒரு தானியத்தை கொடுத்தது உன் பேராசையிலிருந்து உன்னை விடுவிக்கும் ஒரு சின்ன பயிற்சி. உன் மனதிலிருந்து கவலையை நீக்கி மன நிறைவு என்ற உண்மையான செல்வத்தை உன் இதயத்தில் நிரப்பு. அது ஒருபோதும் அழியாத அமைதியை உனக்கு தரும். புத்தரின் இந்த ஆழமான வார்த்தைகளை தனபாலன் உணர்ந்து கொண்டார். அன்று முதல் அவர் தனது செல்வத்தை பற்றிய கவலையை விட்டுவிட்டு மனநிறைவுடன் வாழத் தொடங்கினார். அவர் தனது செல்வத்தை மக்களுக்கு உதவ பயன்படுத்தினார். பற்றுதல் குறைந்ததும் அவரது வாழ்வில் உண்மையான நிம்மதியும் அழியாத அமைதியும் குடிகொண்டது. அமைதி என்பது வெளியுலகில் இல்லை, அது நம் மனதின் ஆழ்ந்த நிலையான தன்மையில் உள்ளது. இதுபோல் புத்தர் போதனைகளை பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.